نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு சிம்பிளாக பார்த்துட்ருக்கோம். எங்கள் ஃபஸ்ட்டு மேட்ரு நம்ம பயானம் ஆரம்பித்தது எதுக்கு அப்படின்னா, அந்த கர்பலாவுடைய அந்த சம்பவத்தை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக ஆரம்பித்தோம். அது கர்பலாவுக்கு முன்னாடி அதில் என்ன முக்கியமான விஷயமோ, அதாவது அல்லாஹ்வுடைய கிலாஃபத், இப்போ அதோடைய முக்கியத்துவத்தை நாம் புரிஞ்சிக்கணும் அப்படிங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்தே அது பார்த்தா தான் புரியும் அப்படிங்கிறத ரஃப்பாக பார்த்துட்ருக்கோம். இங்கே பயானில் இங்கே செய்ய சொல்கிற விஷயங்களில் முக்கியமான ஒரு விஷயம்னு பார்த்துங்க, ரசூல்லாவுடைய வாழ்க்கையை வந்து பேசக்கூடிய பயான் இது கிடையாது. ஏன்னா ரசூல்லாவுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப பெருசு, அவங்களுடைய இருக்கக்கூடிய சம்பவங்களும் நிகழ்ச்சிகளும் ரொம்ப பெருசு. நாம் பார்க்க போகிறது ரசூல்லாவுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன ஒரு பார்ட்டை மட்டும்தான் பார்க்க போகிறோம். அதில் வந்து நம்மளுடைய ஃபோக்கஸ் எது அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி அந்த கிலாஃபத்தை கொண்டு வந்தாங்க, அதுதான் நம்மளுடைய மெயின் ஃபோக்கஸு. அப்போ அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும் சாம்பிளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டுட்டு தான் போகிறோம். அதுவே ஃபுல்லாக பார்க்கல, ஏன்னா அது ஃபுல்லாக பார்க்குறதும் பாசிபிளும் கிடையாது, ரொம்ப பெருசு. அது தனியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கைன்னு பார்த்தோம்னா அது தனியாக நம்ம வந்து கவனிக்கணும். இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த விஷயம் இருக்கு இல்லையா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மக்கா வாழ்க்கை தொடர்பானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மக்கா வாழ்க்கை தொடர்பானது. போன பயானில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஒரு விஷயத்தை வந்து பார்த்தோம். அதுக்கு முன்னாடி வந்து இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வருகை எதற்கு, அதாவது இது ரசூலுல்லாஹ்வுடைய அந்த முக்கியத்துவம் என்ன, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த சிறப்பு பணி என்ன, இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு பயானில் பார்த்தோம். ரெண்டாவது பயானில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மின்ஹாஜ்னா என்ன, ஷரியத்துனா என்ன அப்படிங்கிற அந்த விஷயங்களை பார்த்தோம். அதே மாதிரி இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏற்படுத்தின இந்த புரட்சி இருக்குல்ல, இதை வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய சிந்தனையாளர்கள், பெரிய பெரிய ஆய்வாளர்கள் இது எப்படி வந்து இந்த விஷயத்தை வந்து கொண்டாடுறாங்க, இது எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு சம்பவமாக அவங்க பார்க்குறாங்கிறது பார்த்தோம். அதுக்கு அடுத்தது என்ன பார்த்தோம் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அந்த சமுதாயத்தோட நிலைமை எப்படி இருந்துச்சு, இந்த சிலை வழிபாடு எப்படி இருந்தது, அதே மாதிரி அந்த ஊருடைய பொருளாதார நிலைமை எப்படி இருந்தது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எதிர்க்கிறதுக்கு முக்கியமான காரணமாகவும் இது எல்லாமே தான் இருந்திருக்கு, அந்த பொருளாதார நிலைமை. ஏன்னா அந்த காபத்துல்லாவுடைய அந்த சிலைகள் வந்து அவங்களுக்கு வந்து பொன் மூட்டை போடுற வாத்து மாதிரி, வெறும் ஒரு இபாதத் சம்மந்தப்பட்ட அந்த ரிலேட்டடான அந்த விஷயம் மட்டும் அவங்களுக்கு இருக்கலை. அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம் கடைசி அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏற்ற ஒரு சில பேரை மட்டும் பார்த்தோம், அவ்வளோதான், மொத்த மக்கள்னே கிடையாது, ஒரு சில பேருடைய இதை பார்த்தோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த ரசூல்லாவுடைய அந்த வழிமுறை இருக்குல்ல, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு காலத்தில் ஜீரோவில், அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மக்காவில் அவங்க அழைப்பு விடுக்கும்போது வெறும் ஒரு ஆளாக இருந்தார். அதே மக்காவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜத்துல் விதாவில் உரை நிகழ்த்துறாங்க. அந்த டைமில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி, சாதாரண ஒரு இது கிடையாது. கிட்டத்தட்ட 1.25 லட்சம் சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட இருந்தாங்க. அது இல்லாமல் ஏராளமான ஊர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜெயிச்சு வச்சுருந்தாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ஆதி ஒரு சக்தியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாற்றிருந்தாங்க. இப்போ இந்த சக்தி வந்து டோட்டலாக ரசூலா எடுத்துக்கிட்ட டைம் எவ்வளோ அப்படின்னா சரியாக சொல்லணும்னா 20 வருஷம். அதுலேயும் அக்யூரேட்டாக சொல்லணும்னா வெறும் 10 வருஷம்தான். ஏன்னா மக்கால இருக்கிற வரைக்கும் ரசூல்லாவுடைய வேலை வந்து அந்த அளவுக்கு தொடங்கவே முடியல, பணி வந்து ஸ்டார்ட் பண்ணவே முடியல. அப்போ மதீனாவில் போய் தான் அவங்களுடைய அந்த அந்த என்ன சொல்கிறது, அந்த கிலாஃபத் வந்து கொண்டு வர்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மதீனாவுக்கு போனதுக்கப்புறம் தான் அந்த ப்ராசஸ்ஸே ஸ்டார்ட் ஆகுது. அப்போ மொத்தமே இந்த ரெண்டு விஷயம். இப்போ இதை எப்படி ரசூல்லா இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க வெறும் 10 வருஷத்தில் இல்லை ஒரு 20 வருஷத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வந்து அதை செஞ்சாங்க அப்படிங்கிறத அந்த விஷயத்தை தான் இன்றைக்கி சுருக்கமாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய விஷயங்களில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்கள் மைண்டில் வச்சுங்க. இது ரசூல்லாவுடைய வழிமுறை இருக்குல்ல, அதாவது கிலாஃபத்து கொண்டு வரணும், அதை எப்படி கொண்டு வரணும்னு இருக்குல்ல, அது வந்து அவங்களுடைய ப்ராசஸில் மட்டும் போனால் மட்டும்தான் ஒர்க் அவுட் ஆகும். இன்றைக்கி வந்து நிறைய பேர் வந்து கிலாஃபத் வந்து கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணுறாங்க, ஆனால் அவங்களால சக்ஸஸ் ஆக முடியறதில்ல. ஏன் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரசூல்லாவுடைய அந்த செயல் வடிவம் இருக்குல்ல, அதை ஃபெயிலியராக அவங்க நினைக்கிறாங்க. ரசூல்லாவுடைய ரூட்டில் போனால் நமக்கு லேட் ஆகும் அப்படின்னு நினச்சி இவங்க வந்து அதை நினைக்கிறாங்க. நமக்கு வேலை என்ன அப்படின்னா முயற்சி செய்கிறது மட்டும்தான், ரிசல்ட்டு கொண்டு வர்றது நம்மளுடைய நோக்கம் கிடையாது. அப்போ ரசூல்லாவுடைய வழிமுறை வந்து கரெக்டாக நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ ரசூல்லாவுடைய வழிமுறை அப்படின்னு சொல்லி ஒரு அட்டவணை இருக்கா? புகாரி முஸ்லீம்லேயும் ஹதீஸ்கள்லையும் இருக்குதான்னு கேட்டால் ஒன்றும் கிடையாது. அதை எப்படி நாம் தெரிஞ்சுக்கிறது? இந்தந்த அடிப்படையில் தான் இது வந்து சீக்வன்ஸ் கொண்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அது ரொம்ப டீப்பாக அப்சர்வ் பண்ணால் மட்டும்தான் இந்த விஷயம் புரியும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்ச விஷயங்கள் ஹதீஸ்களை வச்சு, நான் இப்போ சொல்ல போகிற விஷயங்களை வச்சு நீங்கள் ஆய்வு பண்ணாதான் உங்களுக்கு புரியும். சும்மா பயான்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக குழம்பித்தான் போவீங்க, நிறைய வந்து உங்களுக்கு புரியாது. அப்போ இந்த சீக்வன்ஸ் எனக்கு எப்படி தெரிஞ்சது அப்படிங்கிறது ஒரு சிம்பிளாக சொல்லிடுறேன். அப்போ இந்த விஷயம் எப்படி எனக்கு கிடைச்சது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இஸ்ரார் அஹமது இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து ஒரு பயான் வந்து பண்ணுறாரு. மன்ஹஜை, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை வரலாறு இருக்கு இல்லையா, அதை வச்சு இன்கிலாபே மன்ஹஜ நபவி அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பயான் பண்ணுறாரு. அதில் வந்து இவர் கோர்வையாக இந்த விஷயங்கள் கொண்டு வர்றார். அவர் சொன்னாருங்கிறதுக்காக மட்டுமே நான் அதை ஏற்றுக்கிறது இல்லை. அவர் சொல்கிற விஷயங்கள் ஹதீஸ்களை வச்சு பார்க்கும்போது நமக்கு மேட்ச் ஆகுது. அவர் அந்த சொல்கிற அந்த சீக்வன்ஸ் படி பார்க்கும்போது குரானில் வரக்கூடிய அந்த கட்டங்களும் ஹதீஸிலும் பார்த்தீங்க அப்படின்னா மேட்ச் ஆகுது. அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையோட நீங்கள் பொருத்தி பார்த்தீங்கன்னா புரியும். அதில் மெயினாக ஒரு பிரிச்சிருக்கிற விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6 விஷயமா ஒரு பிரிக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி ஜீரோலேருந்து பெரிய ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு வந்தாங்க, ஒன்றுமே இல்லாத ஒரு தனி மனிதர் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை எப்படி கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தில் அவர் வந்து 6 கட்டங்களை பிரிக்கிறார். 6 கட்டம்னா ஒன்றுக்கு அப்புறம் ஒன்றுன்ட்டு கிடையாது. ஒரு சில விஷயம் முதல்ல ஒரு நேரத்தில் செய்ய வேண்டியது, ஒரு சில விஷயம் பல ஸ்டேஜ் சேர்த்து ஒரே நேரத்தில் அப்ளை ஆக வேண்டியது. புரியுதுங்களா? ஒரு சிலது சீக்வன்ஸ் படி செய்யணும். இந்த 6 சொல்கிறோம் இல்லையா, இந்த 6ஆக வந்து பிரித்தது வந்து சும்மா ஒரு டிவைட் பண்ணி உங்களுக்கு வித்தியாசம் தெரியணுங்கிறதுக்காக தான் பிரிச்சிருக்காங்க. இது ஒன்றுக்கு அப்புறம் தான் ஒன்று, இதுக்கு அப்புறம் தான் இது அப்படிங்கிற மாதிரி கிடையாது. எல்லாமே ஒரே நேரத்தில் அப்ளிகபிள் தான். அப்போ அந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த மன்ஹஜ் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, முதல் விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அழைப்பு பணி, தாவா செஞ்சாங்க. ரசூலுல்லாஹ் மக்காவில் தாவா செஞ்சாங்க. முதல் விஷயம் அந்த அவங்களுடைய அந்த புரட்சிக்கு அடிப்படையாக இருந்தது முதல் விஷயம் அழைப்பு பணி. இரண்டாவது என்ன பண்ணாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜமாத்தை ஏற்படுத்தினாங்க, ஒரு கூட்டமைப்பு. அதாவது தன்னுடைய கட்டளைகள், அதாவது இறைவனுடைய கட்டளைகள், இறை தூதருடைய கட்டளைகள் சொல்லப்படும் போது அதை வந்து ஏன் எதுக்குன்னு எதிர்கேள்வி கேட்காம செயல்படுத்தக்கூடிய ஒரு கூட்டத்தை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்தினாங்க, ஒரு ஜமாத்தை ஏற்படுத்தினாங்க. ரெண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வேலை இது. மூன்றாவது என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த ஒரு ஜமாத்தை ஏற்படுத்தி அப்படியே அவங்கள விட்டுறல, நீங்கள் வந்து உங்க எப்படியோ போய்க்கோங்க அப்படின்னு சொல்லி விடலை. அவங்கள கூப்பிட்டு தொடர்ச்சியாக அவங்களுக்கு வந்து பிரெயினில் வந்து அந்த சிந்தனையை வந்து ஊட்டிக்கிட்டே இருந்தாங்க. இந்த தர்பியத்து அப்படிங்கிறாங்களா, தர்பியா வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா எந்த ஒரு ஜமாத்தை நீங்கள் ஏற்படுத்தி அவங்களுக்கு நீங்கள் சரியாக நீங்கள் வந்து அவங்கள அரவணைக்கலை அப்படின்னா அந்த விஷயங்கள் வந்து அப்படியே மழுங்கிரும். அந்த குணம் இருக்குல்ல, இந்த போராடக்கூடிய குணமும் அந்த சிந்தனைகள் எல்லாமே அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக டவுன் ஆயிரும். அதுக்கப்புறம் அவன் மறந்தே போயிடுவான். அதுக்கப்புறம் அவன் வந்து எடுத்து செயல்படுத்த மாட்டான். இது மூணாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துக்கிட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அந்த ஜமாத்துடைய மன வலிமை இருக்குல்ல, குறையாம ரசூல்லா பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கு எப்படி எப்படியெல்லாம் உபதேசம் பண்ணுமோ அதையெல்லாம் பார்த்துக்கிட்டாங்க. இந்த 6 விஷயத்தையும் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அது சிம்பிளாக நான் இப்போ சொல்கிறேன். நாலாவது என்ன அப்படின்னா அந்த ஜமாத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தாங்க. என்ன அப்படின்னா சகிச்சுக்கிறது. அதாவது தாவா செஞ்சிட்டு இருக்கும்போது வரக்கூடிய துன்பங்களை சகிச்சுக்கணும். தான் ஒரு கமாண்டிங் பொசிஷனுக்கு வராத வரைக்கும் அட்டாக் பண்ணக்கூடாது, நாம் வந்து அடி வாங்கணும் அப்படிங்கிறத இந்த விஷயங்கள். இதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பேசிவ் ரெசிஸ்டன்ட் அப்படிம்பாங்க. எந்த ஒரு ஒரு புரட்சியை பற்றி நீங்கள் படிச்சீங்கனாலும் அதில் இந்த ஒரு கட்டம் வரும். உதாரணத்துக்கு இந்த சத்தியாகிரகம் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குல்ல, அஹிம்சை அப்படிங்கிறாங்கல்ல, பேசிவ் ரெசிஸ்டன்ஸ். நேராக போவாங்க, அவங்க யாரையும் அடிக்க மாட்டாங்க, அவங்க வலிமையாக அவங்களுடைய கருத்தை சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதன் காரணமாக அவங்களுக்கு அடி விழுவும், அடி வாங்குவாங்களே தவிர திருப்பி அடிக்க மாட்டாங்க. இதுக்கு பேர் வந்து பேசிவ் ரெசிஸ்டன்ட், அடி வாங்குறது. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்துருக்காங்க. நாலாவதாக இது ரசூலுல்லாஹ் கவனிச்சிட ஒரு விஷயம். அஞ்சாவதான ஒரு விஷயம் தான் ஆக்டிவ் ரெசிஸ்டன்ட். இதை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு சக்தி கையில் திரண்டுருச்சு, போதுமான அளவுக்கு பலம் வந்து கிடைச்சிருச்சு. இந்த பலம் வந்ததுக்கப்புறம் இந்த பலத்தை பிரயோகம் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறது இதை வந்து கரெக்டாக வந்து கணிக்கணும். எந்த நேரத்தில் நமக்கு இந்த ஆற்றல் வந்திருக்கு, இந்த ஆற்றல் எப்போ வரல அப்படிங்கிற இந்த விஷயத்தை நம்ம கரெக்டாக பார்க்கணும். அப்போ இதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரியான சந்தர்ப்பம் பார்த்து மதீனாவுக்கு போனதுக்கப்புறம் இதை பயன்படுத்தியிருக்காங்க. கடைசியான ஆறாவது விஷயம் என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னா, ஒரு ஊரில் முழுமையாக புரட்சி ஏற்படுத்தி முடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அதை சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மற்ற ஊர்களுக்கு பரவலாக்குவது. இந்த 6 கட்டங்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த புரட்சி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகி கடைசியாக தான் அந்த மக்கா வெற்றியின் போது, அதாவது அந்த ஹஜ்ஜத்துல் விதாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பணி நிறைவடையுது. இப்போ இந்த 6ல் நீங்கள் பார்த்தீங்கனாலும் சீக்வன்ஸ் படி இந்த சீக்வன்ஸ் கரெக்டாக தான் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். குர்ஆன் ஹதீஸ் வச்சு கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த வாழ்க்கையை நீங்கள் ஸ்டடி பண்ணி பார்த்தீங்கன்னா இது தெரியும். இதில் முதல் விஷயம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழைப்பு பணி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த அம்ரு பின் அபசா சலமி அப்படிங்கிற ஒரு நபித்தோழர் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், அல்லாஹ்வின் தூதரே, தங்களுடன் யார் யார் உள்ளார்கள் என்று கேட்டேன். அதற்கு ஒரு அடிமை மற்றும் ஒரு சுதந்திரமானவன் என்றார்கள். நீர் உம் சமுதாயத்திடம் சென்று விடவும், அல்லாஹ் தன்னுடைய தூதருக்கு பலத்தை தந்த பின் திரும்பி வரவும் என்று அம்ருபின் அபசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹதீஸ் இருக்கு. அப்போ அம்ருபின் அபசா சொல்றாங்க, அப்போது நான்கில் ஒருவராக நான் இருந்தேன் அப்படிங்கிறாங்க. அப்போ ஆரம்ப கட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரச்சாரம் செஞ்ச அந்த ஒரு கட்டத்தில் வந்து இவர் சொல்றாரு, பலம் இல்லாத நிலையில் ரசூலா திருப்பி அனுப்பியிருக்காங்க. வெறும் தாவத் மட்டும்தான் இந்த இடத்துல, புரியுதுங்களா? இவருக்கும் இதுல பாருங்க இன்னொரு விஷயம், இவங்களுக்கு யாருக்கும் வந்து தாவத் அழைப்பு விடுக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. யாருக்கு? சஹாபாக்கள் யாருக்குமே பிரச்சாரம் பண்றதுக்கு அனுமதியே கிடையாது. இந்த கப்பாப் ரலியனுடைய அந்த இது இந்த அபூதர் அல் கிஃபாரியுடைய சம்பவத்துல கூட வரும். அவர் போய் சொல்ற பாரு, அல்லாஹ் தான் வணக்கத்துக்குரியவன், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை அப்படிங்கும்போது நான் போய் மக்கள்கிட்ட அறிவிக்க போறேன்னு ரசூலா அதை தடுப்பாங்க.
ஏன் ரசூலா தடுக்கணும் அப்படின்னா அதெல்லாம் நம்ம வெயிட் கொடுக்குறாத ஒரு விஷயங்கள், ஏன் தடுக்கணும்? அல்லாஹ் ஒருத்தங்கிற விஷயம் சொல்லப்பட வேண்டிய விஷயம் தானே. இப்போ ரசூலா பிரச்சாரம் பண்ணிட்டு தானே இருக்காங்க, ஏன் இவங்களை தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அதெல்லாம் நம்ம வெயிட்டு கொடுக்காதனால நம்ம அந்த 6 விஷயம் சொன்னல அதெல்லாம் நம்ம கவனத்தில் வராமல் இருந்தது. இப்போ இவர் மேற்கோள் காட்டினதுக்கப்புறம் புரியுது, அட ஆமாம் சரியாக தான் அவர் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற அந்த விஷயம் புரியுது. அப்போ இது ஒரு முதல் கட்டம், ஆரம்ப கட்ட பிரச்சாரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான் தாயி, புரியுதுங்களா? வேற யாரும் வந்து தாயி கிடையாது. எல்லாமே ரகசிய பிரச்சாரம் மட்டும்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா எதிர்கேள்வி கேட்டாலோ மேற்கொண்டு ஏதாவது இது பண்ணாலோ பதில் சொல்ல முடியாது. அல்லாஹ்வை பற்றி ஒரு கேள்வி வந்து அபூபக்கர்கிட்டயோ இல்லை உமர்கிட்டயோ இல்லை வேற யார்கிட்டயோ கேட்டால் பதில் சொல்ல முடியாது. அப்போ விஷயம் தெரியும் முழுசாக. இப்போ இதுலேருந்து நமக்கும் ஒரு படிப்பினை. இப்போ எங்க என்னன்னா ஒரு சில விஷயம் நம்ம பேசுகிறோம், அதை பேசணுன்னா மறுபடியும் போய் நீங்கள் போய் வெளியே போய் சொன்னீங்க, நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், முழுசாக விஷயம் வாங்காமல் வெளியே போனீங்கன்னா உங்களுக்கு தான் வந்து ஏமாற்றம் மிஞ்சும். ஏன்னா ஏதாவது எதிர்த்து கேள்வி கேட்டாங்கன்னா உங்களால் பதில் சொல்ல முடியாது. ஃபுல்லாக முதல்ல வாங்கிக்கிங்க, அதுக்கப்புறம் நீங்கள் போய் பிரச்சாரம் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் போய் யார்கிட்டயாவது இந்த சம்பவமாக பேசுனீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அழைப்பு பார்த்தீங்க அப்படின்னா இந்த குர்ஆன்ல 26வது அத்தியாயத்தில் 214வது வசனத்தில் அல்லாஹ் வந்து சொல்கிறான், நெருங்கிய உறவினர்களை எச்சரிப்பீராக அப்படின்னு. அப்போ முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைப்பு விடுத்தது உறவினர்களை அழைப்பு விடுக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா புகாரியில் கூட 4971வது செய்தியாக இந்த ஹதீஸ் வருது. அதே மாதிரி நஹஜுல் பலாகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹதீஸ் புத்தகம், அந்த புத்தகத்தில் இந்த ஹதீஸுடைய கூடுதலாக சில வாசகங்கள் வருது. அந்த இதில் என்ன வருது அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்கிறேன், எந்த ஒரு வழிகாட்டியும் தன் கூட்டத்தாரிடம் பொய் சொல்வது கிடையாது. அதாவது இந்த பிரயாண கூட்டம் வரும், அந்த கூட்டத்திற்கு ஒரு வழிகாட்டி இருப்பான், கைடு இருப்பான். அதாவது பாலைவனத்தில் பொறுத்த வரைக்கும் ஒரு கைடு இருப்பான். அப்போ அவர் வந்து கைடு பண்ணுவார், இன்னைக்கு வந்து இந்த இடத்துல முகாம் போடலாம், முகாம் போட்டோம்னா இந்த இடத்துல ஒரு கிணறு இருக்குது, இந்த இடத்துல நமக்கு தங்குறதுக்கு இடம் இருக்கும், இந்த இடத்துல சாப்பாடு கிடைக்கும், இந்த இடத்துல வந்து வழிப்பறி பயம் கிடையாது, இந்த மாதிரி அவர் கைடு பண்ணுவார். அப்போது வந்து இவர் தப்பாக சொல்லிட்டா என்ன ஆயிரும், அந்த மொத்த கூட்டத்துடைய நிலைமையும் டேஞ்சர் ஆயிரும். அப்போ வந்து அவங்க அரபிகள் என்ன விளங்கி வச்சிருந்தாங்க, இந்த கூட்டத்தினருடைய தலைவன் மோசடி பண்ண மாட்டான் அப்படிங்கிற அந்த நம்பி வச்சிருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அடிப்படையில் சொல்றாங்க, எந்த வழிகாட்டியும் தன் கூட்டத்தாரிடம் பொய் சொல்வது கிடையாது. நான் உலகில் உள்ள அனைவரிடத்திலும் பொய் சொல்ல முடியும் என்று இருந்தாலும் அப்போதும் கூட உங்களிடம் பொய் சொல்ல மாட்டேன். நான் உலகத்தில் எல்லா பக்கம் நான் பொய் சொல்றதுங்கிற அந்த மைண்ட் செட் எனக்கு இருந்தாலும் உங்ககிட்ட போய் நான் பொய் சொல்லுவேனா, நான் அந்த மாதிரி ஆள் கிடையாது அப்படிங்கிறேன். நான் உலகில் உள்ள அனைவரிடம் மோசடி செய்தாலும் உங்களிடம் நான் செய்ய மாட்டேன். நான் ஊரில் எங்கே போய் ஏமாத்திட்டு சுற்றினாலும் உங்களை எவ்வளோ அழகாக உபதேசம் பண்ணுறாங்க பாருங்க. அப்போ அந்த பிரச்சனை அதை இது பண்ணுறாங்க, புரிய வைக்கிறேன்.
அதை சொல்லிட்டு ரசூல்லா சொல்கிறாங்க, உங்களை கண்டிப்பாக எப்படி ஒவ்வொரு நாளும் தூக்கத்திலிருந்து நீங்கள் எந்திரிப்பது உண்மையோ அதே போன்று அல்லாஹ் உங்களை மறுமை நாளில் எழுப்புவான். ஒரு தூக்கத்தில் வந்து எப்படி எழுப்புற மாதிரியோ அதே மாதிரி உங்களை அல்லாஹ் எழுப்புவான். உங்களிடம் கண்டிப்பாக கேள்வி கணக்கு கேட்கப்படும், பிறகு உங்களுக்கு கூலியும் தரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நிரந்தரமாக நன்மைக்கு பதிலாக உங்களுக்கு சொர்க்கமும் கிடைக்கும், தீமைக்கு பதிலாக உங்களுக்கு நிரந்தரமாக நெருப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் பிரச்சாரமாக அதை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. முதல்ல நெருங்கிய உறவினர்களுக்கு பிரச்சாரம் பண்ணுறாங்க, தோழர்களுக்கு, அபூபக்கர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மற்ற தோழர்கள், நெருங்கிய உறவினர் தோழர்களுக்கு பிரச்சாரம் பண்ணுறாங்க. போன வாட்டி ஒரு ஹதீஸ் கூட சொல்லியிருந்தான், அபூபக்கருடைய பிரச்சாரம் மூலமாக தான் இவங்கெல்லாம் வர்றாங்க. யார் அவங்களுக்கு யார் ஃப்ரெண்டு? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, இவர் தல்ஹா, ஜுபைரு, இந்த மாதிரி பெரிய பெரிய ஆட்கள் எல்லாருமே அபூபக்கருடைய பிரச்சாரத்து மூலமாக வராங்க. இப்போ ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு இப்படி தான் போயிருக்கே தவிர பகிரங்கமாக வெளி ஆட்களுக்கு பிரச்சாரம் ஸ்டார்டிங்கில் பண்ணலை. இப்போ இந்த தாவா வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனுடைய அடிப்படையை வச்சு குர்ஆன் எப்போல்லாம் இறங்க இறங்க ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு ஆட்களை முதல்ல இழுத்து கவர் பண்ணாங்க. ரெண்டாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டாவது கட்டம், இது முதல் கட்டத்தில் அழைப்பு பணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க. அதான் சொல்கிறேன், ஒவ்வொரு விஷயமும் பார்த்தோம்னா ரொம்ப பெரிய விஷயம். அதனால் சாம்பிளுக்கு ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் சொல்லிட்டு அப்படியே போயிடுவேன். இப்போ ரெண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்தின விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே தான் வந்து நமக்கெல்லாம் படிப்பினை இருக்குது. ஒரு வலுவான ஒரு கூட்டமைப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்தியிருக்காங்க, ஜமாத்து. இந்த ஜமாத் எப்படின்னா தனக்கு மத்தியில் ரொம்பவும் விட்டு கொடுத்துட்டு போகும். புரியுதுங்களா? ஒரு கட்சிக்குள்ள ஒரு தொண்டனும் இன்னொரு தொண்டனும் அடிச்சுக்க கூடாது. இந்த உள்குத்து வேலையில தான் இந்த அரசியல் கட்சி கூட தோக்குறது. இந்த கேண்டிடேட் பிடிக்காத கேண்டிடேட் நிறுத்திடுவான், அவன் வேலை செய்யாமலே தோக்கடிச்சிருவான். இந்த மாதிரியான வேலையெல்லாம் நடக்கும். இங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெயினாக ஏற்படுத்துறது எப்படின்னா, இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்ட அபூபக்கருக்கும் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்ட